முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சிறுபான்மையினரின் காவல் தெய்வமாக திகழ்ந்து வருவதாக சட்டப்பேரவையில் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற பட்ஜெட் மீதான விவாதத்தில் பங்கேற்று பேசிய மனிதநேய ஜனநாயக மக்கள் கட்சி உறுப்பினர் திரு தமீமுன் அன்சாரி, தமிழகத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சிறுபான்மையின மக்களின் பாதுகாவலராக திகழ்ந்து வருவதாக பாராட்டு தெரிவித்தார்.
சிறுபான்மை மக்களின் பேராதரவை பெற்ற அரசாகவும் சிறுபான்மை மக்களின் மீது பேரன்பை காட்டும் அரசாகவும் முதல்வர் அம்மா அவர்கள் இந்த அரசு திகழ்கிறது. ஒப்பீட்டளவில் கடந்த ஐந்தாண்டுகளில் மத கலவரங்களை கட்டுப்படுத்திய உறுதியான அரசாக மாண்புமிகு அம்மா அவர்கள் அரசு செயல்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆட்சி காலத்தின் போது சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீடு வழங்க செய்யும் வகையிலே அரசாணையை பிறப்பித்தது மாண்புமிகு முதல்வர் அம்மா அவர்கள் தான். அதுதான் பின்னாளிலே இடஒதுக்கீடு சிறுபான்மையினருக்கு கிடைக்க வழி செய்தது. பள்ளிவாசல்களில் பணியாற்றும் மார்க்க அறிஞர்களான உலாமாக்களின் ஓய்வூதிய தொகையை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தி தரப்படும் என்ற அறிவிப்பு ஜமாத்தார்களையும் மார்க்க அறிஞர்களையும் சாரல் மழையில் நினைத்த சந்தோஷத்தை தந்திருக்கிறது. நன்றிகளை மீண்டும் நாங்கள் பதிவு செய்கின்றோம்.